ஹலோ, காரசாரமான டேஸ்டியான chicken gravyங்க. நம்ம ப்ரெஷர் பேன் வச்சுட்டு அதில் ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் போட்டுடணும். அது எண்ணெய் காஞ்சினே இருக்கும்போது அதில் ஒரு 3 வெங்காயம், 3 தக்காளி, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு ஒரு 4-5 திரி பூண்டுங்க, இஞ்சி ஒரு 3 இன்ச் அளவுக்கு ஒரு 3 பீஸ் போல் எடுத்து வச்சுக்கணுங்க. அந்த இன்ச்சை கட் பண்ணி வச்சுக்கணும். கறிவேப்பிலை கொத்தமல்லி வச்சுக்கணும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாங்க. நல்லா வதக்கினே இருக்கும்போது ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். இஞ்சி பூண்டெல்லாம் அந்த ஒரு ஸ்பூன் மிளகு, 2 பட்டை, 2 லவங்கம் அதிலே போட்டு நான் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு அரைச்சிப்பேங்க. சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கு, உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கினே வரேங்க. அதில் ஒன் பை ஒன்னாக எல்லாம் போட்டாச்சு. தக்காளி, இஞ்சி பூண்டு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி மொத்தத்தையும் போட்டு நல்லா வதக்கினே வருது. இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல சிக்கனையும் போடணும். நான் அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடுறோம். மஞ்சத்தூள் போட்டு அதுக்கடுத்து சிக்கன் போட்டு நல்லா வதக்கினே வரணும். அதை அந்த சுருங்கிறது நல்லா தெரியும். நல்லா வதங்கினா தான் சிக்கன் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதுலேருந்து ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி தெரியும். அப்போ தான் அது நம்ம தண்ணி போட்டுட்டு விசில் போடலாம். இதுக்கடுத்து மிளகாத்தூள் போட்டுக்கணுங்க. ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போல் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சமாக அப்படியே வதக்கினே வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு நம்ம விசில் வச்சிடலாங்க. ஒரு கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டாச்சு. ஒரு நல்ல இப்போ வந்து கொஞ்சம் ஃபுல் ஃப்ளேமே வச்சுக்கலாம். நம்ம சிக்கன் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு, நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேங்க. இப்போ போட்டு நல்லா வதக்கினே இருந்துட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி போட்டாலும் இந்த மாதிரி ரொம்ப அதிகமான குழம்பாயிடும். நம்மளுக்கு கிரேவியாக தானே வேணும். அதனால் வந்து நான் கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி போட்டுக்கிறேங்க. ஒரு சிலர் குழம்பு போல் வேணுன்றவங்க தேங்காய்லாம் போடுவாங்க. பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி போட்டு ஒரே மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வச்சுட்டோம்னா chicken gravy ready. இது சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். சிக்கனில் வந்து நல்ல ப்ரோட்டீன் இருக்குதுங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். இதை சூப் வச்சியும் குடிக்கலாம். மிளகுத்தூள் போட்டு அதுக்கு இது பண்ணோம். இப்போ நான் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் போட்டுறேங்க. போட்டு அது நல்ல பாயில் ஆகி வந்துடும். ரொம்ப அதிகமாகவும் விசில் போடக்கூடாது. சிக்கன் வந்து ஹார்டனிங் ஆகிடும். அப்போ சாப்பிடவே முடியாதுங்க. மீடியமாக இருக்கணும். இதுவே கடாயில் செய்கிறவங்கள இருந்தால் ஒரு 10 to 12 மினிட்ஸ்லேயே நான் கடாயில் செஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அது மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நல்லா இருக்குது. அடி பிடிச்சிக்காமல் இருக்குதான்ட்டு ஒரு முறை கிளறி பார்த்துட்டு அதுக்கடுத்து மேலே மறுபடியும் ஒரு கொத்தமல்லியும் கறிவேப்பிலையும் கொஞ்சம் கார்னிஷ் பண்ணி விட்டுட்டு செம்ம டேஸ்டியான chicken gravy ரெடிங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு.